உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். குமரன் கங்கா வளைகாப்பு இந்த விஷயத்துக்கு அப்புறமா வந்துட்டு குமரனையும் கங்காவையும் வந்துட்டு அந்த பிரிஞ்சு இருக்கக்கூடிய அந்த மாதிரியான சீக்வன்ஸ் வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த கதையில் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒருத்தர் வந்து சேர்ந்தே இருக்கும்போது அவங்களோட அருமை தெரியலை இல்லையா கங்காக்கு. ஸோ குமரன் ஒரு விஷயம் பெருசாக பண்ணுறாரு. அந்த விஷயத்தை அடிப்படையாக வச்சு அவங்க அம்மா வந்துட்டு மரியாதையே தெரியாத இடத்துல, அதுவும் இல்லாமல் உன்னோட அருமை தெரியாதவகிட்ட நீ இருந்து என்னடா பண்ண போகிற, வாடா அப்படின்னு சொல்லிட்டு கையோட அவங்க ஊருக்கு கூட்டிகிட்டு போக போகிறாங்க. ஸோ இந்த பிரிவு அப்படிங்கிறது கங்காவை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ வளகாப்பு நாளும் வந்துருச்சு. குமரன் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிறத வந்துட்டு விஜயும் காவேரியும் வந்துட்டு வண்டியில் போயிட்டு இருக்காங்க. ஸோ போயிட்டு அவர் எங்கெங்க கூப்பிட்டு போறீங்க அப்படின்னு காவேரி கேட்கும்போதே நேராக குமரனோட கடையில் தான் போய் நிப்பாட்டுறாரு. எதுக்குங்க இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க, என்னங்க இந்த டைமில் மாமா இங்கே என்னங்க பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது, இதை காட்டுறதுக்கு தான் காவேரி உன்னை கூப்பிட்டு வந்தேன் வா அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போறாரு. ஸோ அங்கே பரபரப்பாக இவங்க வந்ததை கூட கவனிக்காமல் குமரன் வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அவர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வெளியில் வரும்போது தான் பார்த்தா அந்த சைடு அவங்களுக்கு தைக்கிறவங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா, அப்போ கொடுத்துட்டு கொடுக்கறதுக்காக வெளில வராரு. அப்போ தான் இவங்களை பார்த்துட்டு வாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி நீ என்னம்மா பண்ணுற, எதுக்குமா இந்த நேரத்தில் இங்கே வந்த அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒன்றும் இல்லைம்மா, அக்காவுக்கு வந்துட்டு ஒவ்வொரு விஷயம் செய்யணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன். ஸோ அது இந்த வாட்டி ரொம்ப நல்லா பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான்மா இந்த ஆர்டர் எடுத்து நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து காவேரி ரொம்பவும் அழுது குமரன் கிட்ட பேசுகிற விஷயங்கள் ரொம்பவும் நல்லா இருக்குது. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, மாமா நீங்கள் இப்படியெல்லாம் அக்காக்காக கஷ்டப்படுறீங்கன்னு அவளுக்கு தெரிஞ்சு அவள் ரொம்பவும் சந்தோஷப்படுவா மாமா, உங்களுக்கு பொறுப்பே இல்லைன்னு நினச்சி அவள் வீட்டில் உட்காந்து திட்டிகிட்டு இருக்கா மாமா, அவள் சந்தோஷம் தானே படுவா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை காவேரி அது எப்படியா இருந்தாலும் தெரிய தானே போகுது, அது சர்ப்ரைஸாக இருக்கட்டுமே விடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா குமரனோட கையை அவங்க பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சிட்டு, மாமா அப்பா சொன்னதோட அர்த்தம் என்னன்னு எனக்கு இப்போ தான் மாமா புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ விஜயுமே அப்படியே அப்படியே ஒரு மாதிரி கண் கலங்கி பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அப்போ சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அப்பா வந்து என்கிட்ட சொல்லியிருக்காரு மாமா, எனக்கு பையனாக பிறக்க வேண்டிய குமரன் வந்துட்டு எங்கள் அக்காவுக்கு பையனாக பிறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லா விஷயத்துலையும் உங்களை தான் முன்னாடி சொல்லிகிட்டே இருப்பார். நான் அப்போ கூட அப்பா கிட்ட சண்டை கூட போட்டிருக்கேன். அப்போ எங்கள் மேலெல்லாம் பாசம் இல்லை உங்களுக்கு, குமரன் மாமா மேலே தான் பாசமான்னு கூட நான் கேட்டிருக்கேன். அப்போ அப்பா சொல்லுவார், உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொன்னேன்னா நீங்கள் அதை ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்பீங்க, ஆனால் நான் எந்த விஷயம் சொன்னாலும் என்கிட்ட எந்த கேள்வியுமே கேட்காம மாமா சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு உடனே பண்ணுறவன் அவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் மாமா. அதுக்கு அடுத்ததான் இன்னொரு விஷயமும் என்கிட்ட சொல்லியிருக்காரு. குமரன் வந்துட்டு அவனோட சதையாக இருக்கட்டும் அவனோட மூளையாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பாசத்தால் செஞ்சதுமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு மாமா. ஸோ இப்போ அந்த விஷயத்த நான் இப்போ நீங்கள் பண்ணுறதை பார்க்கும்போது தான் மாமா அப்பா எதுக்கு சொன்னார் அப்படிங்கிறது எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையை பிடிச்சிட்டு ரொம்பவும் கதறாங்க. ஸோ அடுத்ததாக காவேரி சொல்கிறாங்க, இல்லை மாமா நானும் வீட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன், நீங்கள் அக்கா கிட்டே எப்படி நடந்துக்கிறீங்க, அதுக்கு அவள் பதிலுக்கு உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறா எல்லாமே நான் பார்த்துட்டு தானே மாமா இருக்கேன். ஏன் மாமா அக்கா கிட்ட சொல்லி புரிய வைக்கலாம்ல, அவள் சீக்கிரமாக புரிஞ்சுக்குவா மாமா, நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கு குமரன் என்ன சொல்கிறாரு, அப்படி இல்லைப்பா, நம்ம வந்துட்டு பாசத்தை வந்து காட்டுறது வந்து திரும்ப அவங்க காட்டுவாங்க அப்படின்ற ஒரு இதில் காட்டக்கூடாதுப்பா. நம்ம ஒருத்தர் மேலே அன்பு வச்சுட்டோன்னா அவங்களுக்கு உண்மையாக இருக்கணும்லப்பா. அதுவும் கங்கா வந்துட்டு என்னோட பொண்டாட்டி இல்லை, அவகிட்ட நான் எப்படிப்பா அது பண்ண முடியும், அவள் எதிர்பார்த்தது எல்லாத்தையுமே நான் செய்யணும் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜய் கிட்ட சொல்கிறாரு. எங்களோட கல்யாணம் வந்துட்டு மாமா இறந்த புதுசில் நடந்தது பிரதர், அது ஒரு கல்யாணங்கிறத வந்து ஃபீல் பண்ணக்கூடிய அந்த நிலமையிலே நாங்கள் இல்லை. அது இல்லாமல் கங்காக்கு வந்துட்டு எந்த ஒரு அலங்காரம் எதுவுமே பண்ணலை. ஆனால் கங்காக்கு வந்துட்டு கல்யாண பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசை அவளுக்கு. அதனால தான் இந்த வாட்டியாவது அவளுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால் நீ எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிரு காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிங்க மாமா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எப்போ மாமா இந்த ஆர்டர்லாம் முடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் நான் முடிச்சுட்டு வந்துடுவேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையோட ஒரு பேக்கையும் கையில் கொடுக்குறாரு. இந்தப்பா இதில் வந்துட்டு கங்காவோட ப்ளவுஸ் தைச்சி வச்சுருக்கேன், இதை போய் நீ மட்டும் கொஞ்சம் கொடுத்துட்றியா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்பவும் கண் கலங்குது. விஜய் வந்து அப்படியே தட்டி கொடுக்குறாரு. சூப்பர் பிரதர், பார்த்து பத்திரமா பண்ணுங்க, ஆனால் இப்படி தூங்காமல் இருக்கீங்களே அதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அதனால ஒன்றும் இல்லை பிரதர், நாளைக்கு சேர்த்து தூங்கிக்கலாம், நமக்கு பிடிச்ச விஷயம் தானே, அதனால ஒன்றும் பெருசாக தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறத வந்து பார்த்துட்டு அவங்க இது பண்ணுறாங்க. அப்புறம் திரும்ப என்ன சொல்கிறாரு குமரன், ஒரு நிமிஷம் இரு காவேரி, நான் பக்கத்தில் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், உனக்கு ஒன்று வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாமா அப்படின்னு சொல்லும்போது, ஒரு நிமிஷம் இருங்க, இந்த பக்கத்து கடையில் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வாங்குறதுக்காக அவர் கிளம்பி போயிடுறாரு. ஸோ இந்த நேரத்தில் போயிட்டு காவேரி வந்துட்டு அத்தனை வாட்டி விஜய் கிட்ட thanks thanks தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டே இருக்காங்க. எதுக்கு thanks? ஒவ்வொரு தேங்க்ஸுக்குமே அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதாவது நீங்கள் வந்துட்டு குமரன் மாமாவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு thanks, என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்கு thanks, எல்லாத்துக்குமே thanks அப்படிலாம் சொல்லும்போது போதும் போதும் தேங்க்ஸே சொல்லிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணுறாங்க. அடுத்ததாக வளகாப்பும் அங்கே ஸ்டார்ட் ஆயிருது. கங்காவுக்கு மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு டென்ஷனாக இருக்குது, இன்னும் வரலையே இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவருக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, கடையில் வந்துட்டு ஆர்டர் கொடுத்தாங்க இல்லையா, அவங்களும் வந்திருக்காங்க. ஸோ அவர் வந்து பார்த்துட்டு ஸ்டார்டிங்கில் சூப்பர் எல்லாத்தையுமே முடிச்சிட்டிங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து அப்ரிஷியேட் பண்ணி தான் பேசுகிறாங்க. ஸோ ஆமாம் சார், நான் எல்லாமே முடிச்சிட்டேன், ஆனால் ஒரே ஒரு விஷயம் சார், எனக்கு வந்துட்டு பணம் மட்டும் கொஞ்சம் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லும்போது, ஆ ஓகே மூணு மணிக்கு நீங்கள் முடிச்சிருவீங்கல்ல, மூணு மணிக்கு கொடுத்துட்டு நீங்கள் கேஷை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ இல்லை சார், எங்கள் வீட்டில் வளகாப்பு, எனக்கு வந்துட்டு ப பணம் அர்ஜென்ட்டாக வேணும், அதுக்காக தான் நான் வந்துட்டு நாலு நாள் வீட்டில் கூட இல்லாமல் நான் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இதை கேட்டோடனே அவரோட ஃப்ரெண்டு ஆர்டர் கொடுத்தாரு இல்லையா, அவர் என்ன சொல்கிறாரு, ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு வளகாப்பை வீட்டில் வச்சுட்டு இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் முதல்ல வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நான் வீட்டுக்கு போகணுன்னா நான் ஏதாவது வாங்கிட்டு போகணும்ல, அதுக்கு பணம் வேணும்ல, பணத்துக்காக தான் நான் இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கேன், பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாது, நான் உங்களுக்கு தரமாட்டேன்லாம் சொல்லலையே, நீங்கள் மூணு மணிக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா காசை வாங்கிக்கோங்க, ஆர்டர் முடிக்காமல் எப்படி நான் காசை கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஸ்ட்ரிக்டாக பேசிடுறாரு. ஸோ இந்த இடத்துல தான் வந்துட்டு குமரனோட கோபம் வந்து பயங்கரமாக வெளிப்படுது. சரி, நான் வந்துட்டு சும்மா பண்ணேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, இந்த பணத்துக்காக தான் நான் இவ்வளவும் பண்ணேன், கரெக்டான டைமில் எனக்கு அந்த பணம் கிடைக்கல அப்படின்னா அப்புறம் எதுக்கு அது, இப்போ நீங்கள் பணத்தை கொடுக்காம இங்கேருந்து கிளம்பி போக முடியாதுங்கிற மாதிரி அவரும் டென்ஷனாக பேசிடுறாரு. அதுக்கப்புறமா அவர் ஃப்ரெண்டு தான் சமாதானப்படுத்தி அந்த பணத்தை கொடுக்குற மாதிரி ஹெல்ப் பண்ணி பணத்தையும் கொடுத்துட்றாங்க. ஸோ இதுக்கு இடையில வீட்டிலேருந்து வேற கால் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அவரோட காலை எடுக்க முடியல, இவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காரு, ஆர்டரையும் முடிச்சாகணும். ஸோ இந்த பிஸியில் அவர் இருந்துட்டு இருக்காரு.
இதுக்கிடையில அங்கே வீட்டில் என்ன ஆகுதுன்னா, சாரதாம்மா கிட்ட குமரனோட அம்மா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கடி என் புள்ள அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதோ அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமான நாளில் கூட அவன் போய் வேலை செஞ்சுட்டு இருக்கான், அது வேலை பார்க்குற இடத்துல அவன் தங்கிட்டு இருக்கான் அப்படின்னா, அப்போ புது மருமகன் வந்தோடனே என் மருமகனை வந்துட்டு நீ வீட்டை விட்டு விரட்டி விட்டியா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. ஸோ கட்டாயமாக அவங்க கேட்கக்கூடிய ஆள் தானே, சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் அவங்க பெருசுப்படுத்தி சண்டை போடுற ஆள். ஸோ இந்த மாதிரி அவங்க கேட்டோன்னே இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார வாக்குவாதம் வந்துடுது. என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, நான் என் புள்ள மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அவனை நான் தான் பெத்தேன், என் புள்ள தானே அவன், நீ வந்து மருமகன் மாதிரி அவனுக்குரிய மரியாதையை கொடுத்தா போதும், புள்ள மாதிரிலாம் ஒன்றும் பார்த்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுது. ஸோ இதை பார்த்துட்டு குமரனோட தங்கச்சி வந்துட்டு, எதுக்கு இப்போ சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, நல்லா நல்லா அதுமா விடுங்க அப்படின்னு சொல்லும்போது, தேவையில்லாமல் என் வாயை பிடுங்காதீங்க அப்படின்னு சொல்லி சாரதாமாவும் அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்க ஒரு சைடு டென்ஷனாகவே இருக்காங்க, எங்கே அவர் காணோமே காணோமேன்னு சொல்லிட்டே இருக்கும்போது யமுனா கால் பண்ணுறாங்க. இந்த வந்துட்டேன்ப்பா, அந்த ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு நிமிஷத்தில் வந்துருவாராங்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உடனே இவங்களுக்கு கோவம் வந்துடுது. திரும்ப யமுனா என்ன சொல்கிறாங்க, எல்லாருமே வந்துட்டாங்க, ஃபங்க்ஷன் இன்னும் ஆரம்பிக்கலையான்னு கேட்குறாங்க அப்படின்னு சொன்ன உடனே கங்கா என்ன சொல்லிடுறாங்க ஒரு வார்த்தை, ஆமாம் ஆமாம் வளகாப்புக்கு சொன்ன எல்லாருமே வந்துட்டாங்க, ஆனால் வளகாப்பு பண்ண வேண்டியவர் தான் வந்துட்டு வரல அப்படின்னு போய் எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. சாரதா அம்மா கோவம் வந்தது, என்னடி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இந்த நா நேரத்தில் கூட சீக்கிரமாக வரல அப்படின்னா அவர் எதுக்கு அப்படி வந்தாலும் சரி அங்கிட்ட எங்கிட்டாவது போனாலும் சரி அப்படின்னு சொல்லி டக்குன்னு சொல்லிடுறாங்க. இதுக்கிட்ட என்ன குமரனோட அம்மாவுக்கு கோவம் வந்துடுது. ஏய் வார்த்தை அவ ஒழுங்காக பேசுடி, என்ன என் பிள்ளை எங்கிட்டாவது போகட்டும்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி அவங்களும் திட்டுறாங்க. சரி கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்களேன் அப்படின்னு சொல்லி காவேரியும் சமாதானப்படுத்திட்டு அடுத்ததாக விஜய் கிட்ட போய் சொல்கிறாங்க, என்னங்க இன்னும் காணோம் மாமாவை அப்படின்னு சொன்னோன்னே விஜயும் கால் பண்ணி வினு வினு விஜயும் கால் பண்ணுறாங்க. இந்த வந்துட்டேன் பிரதர், நான் அந்த வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவரும் வந்துடுறாரு. எவ்வளோ ஒரு ஆசையாக அந்த லாஸ்ட் மினிட்ல கூட ஒய்ஃபோட ஆசையை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு அவர் வராரு. வந்ததுக்கப்புறமா ஸோ ஃபங்க்ஷன்லாம் அரேஞ்ச் ஆயிடுது. சீக்கிரமாக வந்து உட்காருங்க, ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு இல்லையா, உட்கார வச்சுட்டு மாலை போடுற விஷயம் வருது. ஸோ மாலை போடும்போது குமரன் வந்து கங்காக்கு ஃபஸ்ட்டு மாலை போட போகிறாரு. அதையுமே குமரன் கையால் அவங்க வாங்கிக்காம டக்குன்னு அவங்க கையில் வாங்கி அவங்களே போட்டுக்கிறாங்க. திரும்பவும் குமரனுக்கு மாலை போடணும் அப்படின்னு சொல்லும்போது மாலையை கொண்டு போகிறாங்க. குமரன் வந்து இப்படி குனிஞ்சிட்டு காட்டுறாரு, ஆனால் அவங்க கழுத்தில் போடாமல் தூக்கி எறிஞ்சிடுறாங்க. ஸோ அதை பார்த்தா எல்லாருக்குமே வந்திருக்கவங்களுக்கா இருக்கட்டும் வீட்டில் இருக்கவங்களா இருக்கட்டும் ரொம்பவும் அதிர்ச்சியாக இருக்குது. இதை பார்த்த காவேரிக்கு ரொம்பவும் கோவம் வருது. இப்படி வந்துட்டு மாமா இவளுக்காக பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று பண்ணுறாரு, ஆனால் இவ வந்துட்டு இப்படி அசிங்கப்படுத்துறாளே, அது இவ்வளோ பேத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கோவம் வந்துடுது. ஸோ தூக்கி போட்டோன்னே சாரதாம்மா வேகமாக அடிக்கவே கையை ஓங்கிட்டு போயிடுறாங்க. என்னடி பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இந்த வளகாப்புக்கு மாலை ஒன்று தான் கேடா அப்படிங்கிறாங்க. ஸோ குமரனோட அம்மாவும் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்க நீ, வந்ததுலேருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், என் பிள்ளைய ஒரு மட்டமாகவே நீ பேசிகிட்டு இருக்க, போனால் போட்டுங்கிற, இப்போ என்னடானா மாலை போட மாட்டேங்கிற, என்னதான் நீ நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவங்களும் பேசுகிறாங்க. ஸோ இப்போ வந்து க கங்காக்கு பயங்கர கோவம். அவங்க உட்காந்துட்டு கத்துறாங்க, எதுக்கு இவர் எனக்கு எல்லாமே இது பண்ணிட்டு இருக்காரு, பார்த்து பார்த்து நானும் எனக்கு என் புருஷன் என் புருஷன் சொல்லி பார்த்துட்டு இருந்தா ஒரு பொறுப்பே இல்லாமல் இப்படி ஒருத்தரப்ப எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்களே, இவரை நம்பி நான் குழந்தைய வேற பெற்றுக்க போகிறேன், ஒரு பொறுப்பே இல்லாத மனுஷனை வச்சுட்டு ஒரு வளகாப்பு அதுமா இப்போ தான் வருவாங்களா, இவருக்கு மாலை வேற நான் போடணுமா அப்படின்னு சொல்லி அவங்க கத்திடுறாங்க. ஸோ இதை பார்த்ததும் நிவின் விஜய்க்கு வந்து ரொம்பவும் கோவம் வந்துடுது. இருந்தாலும் பேச முடியாமல் அப்படி சைலண்ட்டாக நின்றுட்டு இருக்காங்க.
ஸோ இப்போ வந்துட்டு குமரன் போய் கங்கா கிட்ட உட்காந்துட்டு அவர் வந்து பேச ட்ரை பண்ணுறாரு. ஆனால் இவங்க முகத்தை கடுகடுன்னு வச்சுட்டு திருப்பிக்கிறாங்க. ஸோ கையை பிடிச்சிட்டு வாண்டடாக அவரே போய் கையை பிடிச்சிட்டு பேக்ல இருந்து அதை எடுத்து கொடுக்குறாரு. ஸோ அதில் அவங்க கேட்ட மாதிரி அழகான ஒரு ஒட்டியானம் வாங்கிட்டு வந்துட்டு, இந்தா கங்கா, இதை வாங்குறதுக்காக தான் இந்த நாலு நாளும் நான் வீட்டில் எல்லாமே இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வேலை பார்த்தேன், எவ்வளோ நான் செஞ்சாலும் உனக்கு வந்து பத்த மாட்டேங்குதே கங்கா, நான் என்ன கங்கா பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குற வார்த்தை அவங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. எல்லாருமே வந்துட்டு ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. காவேரிக்கெலாம் அழுகையே வந்துடுது. இதை விட அவங்க அம்மாக்கோட மனநிலை எப்படி இருக்கும், நம்ம பிள்ளை இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த பண்ணியிருக்கான், இப்போ நகை விற்கிற விலையில இவன் இவ்வளோ பெரிய ஒட்டியானத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான் தங்கத்திலேயே, ஆனால் அந்த மரியாதை தெரியாமல் இவ இப்படி பண்ணுறாளேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. டக்குன்னு அவங்க போயிட்டு குமரன் டக்குன்னு கையை பிடிச்சி இழுத்துறாங்க. எந்திரிடா குமரா அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீ என்னடா பண்ணிட்டு இருக்க, இவ்வளோ விஷயம் நீ பார்த்து பார்த்து பண்ணுறதுக்கு ஒன்றை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு அவள் கொடுத்து வச்சிருக்கணும்டா, ஆனால் உன் மரியாதையே தெரியல, உன் அருமையே தெரியாத அவகிட்ட போயிட்டு நீ பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்க, நீ இதுக்கு மேலே இங்கே இருக்க வேணாண்டா குமரா, உனக்கு என்னென்ன மரியாதை கிடைக்குது இந்த வீட்டிலங்கிறத நானும் அப்பையிலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன், இவளுக்கு யாருமே சரியில்லை, உன்னை ஒரு ஆம்பளையாவே அவளுக்கு மதிக்க மாட்டேங்கிறாளுங்க, நீ முதல்ல வாடா குமரா, நம்ம வீட்டுக்கே போகலாம், நம்ம ஊருக்கு போகலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையை பிடிச்சி இழுத்துறாங்க. எல்லாருமே போய் சமாதானப்படுத்துறாங்க. அத்தை விடுத்த, ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போய் காவேரியும் பேசுறாங்க. ஏண்டி எல்லாருமே வந்து பேசுறீங்களே, அவள் சம்மந்தப்பட்டவ ஏதாவது பேசுறாளா, உம்முனே நின்றுட்டு இருக்கா பாரு, அப்பா அவளுக்கு என் பிள்ளை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரிங்கிற மாதிரி தானே அவள் நின்றுட்டு இருக்கா, இதுக்கு மேலேயே அவ கூட வந்துட்டு என் பிள்ளை வாழ வேணாம், நான் கூட்டிட்டு போறேன், நீங்கள் பார்த்துக்கோங்கடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. இதுக்கு தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன் வேணான்னு சொல்லிட்டு, கேட்டானா இவன் இவனே இவன் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வெளியே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா ஊருக்கே கூட்டிகிட்டு போயிடுறாங்க குமரனை. ஸோ இப்போ வந்து வீட்டில் இவங்க தனியாக உட்காந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க, நமக்காக மாமா வந்து இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காரு, நம்ம தான் புரிஞ்சிக்காமல் இருந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது தான் இப்போ வந்துட்டு எல்லாருமே போகிறாங்க. ஸோ வீட்டில் இருக்க எல்லாருமே அசம்பிள் ஆகுறாங்க. இப்போ காவேரி வந்து ஒவ்வொரு விஷயமா எடுத்து சொல்கிறாங்க. அக்கா நீ பண்ணது ரொம்ப ரொம்ப தப்புக்கா, எனக்கு வந்து அவ்வளோ கோவம் வருது, நீ எனக்கு அக்காவாக போயிட்ட, இதே இப்போ யமுனா மாதிரி தங்கச்சியாக இருந்திருந்தா இந்நேரம் நானே அடிச்சிருப்பேன் உன்னை அப்படின்னு சொல்லும்போது, என்னடி பேசிட்டு இருக்க, என்ன நீ அடிப்பியா அப்படின்னு சொல்லி கோவத்தைப்படுறாங்க. நீ இந்த கோவப்படுறதாக்கா அந்த தப்பே, மாமா பற்றி நீ புரிஞ்சுக்கவே இல்லைக்கா கொஞ்சம் கூட, நீ கேட்டி அவன் ஒட்டியானம் வேணும்னு சொல்லிட்டு அதுவும் அவரை வந்துட்டு முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகத்தில் தான் கேட்டிருக்க, நீ கேட்டதை வந்து நிறைவேற்றணும். மாமா என்னென்ன பார்த்து பார்த்து பண்ணார் தெரியுமாக்கா, உனக்கு இந்த மேக்கப் அரேஞ்ச் பண்ணதுலேருந்து உன் கல்யாணத்துக்கு ஒழுங்காவே நீ மேக்கப் பண்ணல, இந்த கல் இந்த வளகாப்பாவது உனக்கு நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணது மாமா தான்க்கா. நான் கொஞ்சம் கூட நீ அவரை மதிக்கவே இல்லைல்ல, உனக்காக இவ்வளோ பெரிய விஷயத்த அவர் பண்ணியிருக்காரு, அவரோட சக்திக்கு மீறி வந்து ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு அப்படின்னா அவரை நீ எப்படிலாம் பண்ணணும்க்கா, ஆனால் நீ இப்படி அவமானப்படுத்தி அனுப்பிட்டியே, உன் தலையில் நீயே மண்ணவாரி போட்டுக்கிட்டக்கா, உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் திட்டுறாங்க. ஸோ குமரன் வந்து வீட்டில் இல்லாமல் அவங்க அம்மா கூட கிளம்பி போயிட்டாரு அப்படிங்கிறத விஜயும் நிவினும் ரொம்பவும் ஃபீல் பண்ணுறாங்க. உட்காந்து பேசுகிறாங்க, அண்ணன் இப்படி கிளம்பி போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சாரதாம்மா சொல்கிறாங்க, அந்த தம்பி கிளம்பி போகட்டும், அப்போ தான் இவ அடங்குவா, கொஞ்சம் கூட கூடவே இருக்கிறதுனால தானே மரியாதை தெரில, நானும் அப்பையிலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன், விடுங்க தம்பி, தம்பி கொஞ்ச நாள் ரிலாக்ஸ் அங்கே கூட இருந்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம வளகாப்பு போட்டால் தனியாக தானே கூப்பிட்டு வந்திருப்போம், அந்த மாதிரி கூட இருக்கட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லிடுறாங்க.
ஸோ இப்போ வந்துட்டு குமரனா நடிச்சிட்டு இருக்க கமருதீன் அவர்கள் வந்துட்டு பிக் பாஸுக்கும் போயிட்டார் இல்லையா? ஸோ இப்போ வந்துட்டு திரும்பவும் ரீப்ளேஸ் ஆகுதா குமரனோட கேரக்டர் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இருந்தாலும் கங்காக்கு வந்துட்டு இந்த பிரிவு அப்படிங்கிறது அவசியமான ஒன்றா தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கதைக்களம் வந்து தான் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அண்ட் இது பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.